ஜனாசாக்களை நாங்கள் எடுத்துக்கிட்டால் இன்று பலவிதமான முறைகள், குளிப்பாட்டுற முறையில் வித்தியாசம். சில ஊர்களில் போய் பார்த்தோம்னா கடல் தண்ணிலாம் குளிப்பாட்டுவாங்க. அவங்க ஊரில் கடல் இருக்குது, குளிப்பாட்டுவாங்க. கடலே இல்லாத ஊரில் என்ன செய்வாங்க? உப்பு தண்ணிக்கு எங்கே போகிறது? இப்படி சில இடங்களில் நடைமுறை வச்சுருக்காங்க, உப்பு தண்ணியில் தான் குளிப்பாட்டணும் அப்படின்வாங்க. இன்னும் சில ஊருக்கு போனால் வாழை மரத்தை வெட்டி வச்சு வாழைக்கு மேலே வச்சு தான் குளிப்பாட்டுறோம். வாழை மரத்தை வெட்டி அதை வச்சு அதுக்கு மேலே தான் குளிப்பாட்டுவாங்க. சில ஊர்களில் சுடுதண்ணியில் குளிப்பாட்டுவாங்க. இப்படி பலவிதமான முறைகளில் என்ன செய்கிறாங்க இன்றைக்கி கையாளுறதை நாங்கள் பல ஊர்களுக்கு போய் பார்த்தா விளங்குது குளிப்பாட்டுற விதம். அதே போல் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் குடும்பம் முழுக்க வந்து தண்ணி அள்ளி ஊற்றுறது மையத்துக்கு, அப்படி ஒரு முறை இருக்குது. குளிப்பாட்டி எல்லாம் முடிஞ்சது பிறகு உறவுக்காரங்களை வாங்கன்னு சொல்லி கோப்பையை கொடுத்துட்டா எல்லாருமே ஆளுக்கு ஒரு கோப்பை தண்ணி ஊற்றிட்டு போவாங்க. அது ஏதோ ஒரு கடமை மாதிரி நினச்சி செய்கிறாங்க சில ஊர்களில். இப்படி அதே போல் இன்னும் சில ஊரில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எல்லாரும் அதை சுற்றி புடவையை பிடிச்சி கொண்டு எல்லாரும் சேர்ந்து குளிப்பாட்டுறது ஒரு ஜனாசாவை. இந்த மாதிரி பலவிதமான முறைகளை நம்ம பல ஊர்களுக்கு போய் பார்க்கின்ற நேரத்தில் ஜனாசாக்களுக்கு செய்கிறத பார்க்குறோம். அதே போல் தான் கஃன் உடுப்பாட்டுற விஷயத்தில் அந்த கஃன் துணி எத்தனையோ துணிகள் வைப்பாங்க. சில இடங்களில் நாங்கள் போய் பார்க்குறோம், அந்த மாதம் மா அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தொடக்குகளுக்கான அந்த துண்டுகள் கூட என்ன செய்வாங்க, ஏழு துண்டு வைப்பாங்க ஜனாசாவில். என்னதுக்குன்னு கேட்டால் அது தொடக்கு, ஜனாசாவுக்கு தொடக்கு வருமா ஏற்படுமா? சிந்திச்சு பாருங்கள். என்னவெல்லாம் செய்கிறாங்க, எப்படியெல்லாம் செய்கிறாங்க. அந்த கஃன்களை எடுத்தால் எங்கள் ஊரில் வெட்டுற கஃனை இந்த ஊரில் இருக்க ஒத்தட்டை கொடுத்தா உடுப்பாட்டிக்கல மாட்டார். ஏன்னா அது என்னத்துக்கு வெட்டி வச்சிருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்குது. அப்போ மார்க்கத்தில் ஒன்று சொல்லியிருந்தால் அது முஸ்லீம்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இதுதான் உடுப்பு அப்படி தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு ஒருவர் கிழிக்கிற கஃன் துணியை இன்னொருவரால் உடுப்பாட்டி கொள்ள முடியாது. அது ஊருக்கு ஒரு மட்டுமில்லை வித்தியாசம், ஒவ்வொரு பள்ளிக்கும் வித்தியாசம். ஒரு பள்ளியில் இருக்கிற முஅத்தின் கஃன் கிழிச்சாரா இருந்தால் இன்னொரு பள்ளியில் இருக்கிற முஅத்தின் வந்து அந்த கஃனை உடுப்பாட்டி கொள்ளலாம். இது என்னத்துக்கு வச்சு, இது என்னத்துக்கு, இது என்னத்துக்குன்னு தெரியாது. இந்த மாதிரி கஃனில் இருந்து எல்லா மாற்றம், தொழுவிக்கிறதுலேருந்து அடக்கிறதுல இருந்து எத் எல்லாத்துலேயும் மாற்றத்தை உண்டு பண்ணின ஒரு சமுதாயமாக நம்ம மாறிட்டோம். அதனால் அல்லாஹ் முன்னுக்கு சொன்ன வசனத்தை நினச்சி பாருங்க. வமன் யுசாக்கிர் ரசூல, இத்தூதருக்கு யாரு மாறு செய்து நேர்வழி தெளிவான பின்னர் இத்தூதருக்கு யாரு மாறு செய்கிறார்களோ, மூமின்கள் போக வேண்டிய பாதை அல்லாத வழியிலே யார் செல்லுகிறார்களோ அவர்களை போகும் வழியில் விட்டு நரகத்தில் சேர்ப்போம். இந்த வசனம் பயங்கரமானது. நரகத்துக்கு நம்ம கொண்டு சேர்த்துரும். அப்போ எப்போவுமே மார்க்கம் என்று ஒன்று வரும்பொழுது தூதர் எதை சொல்லி காட்டியிருக்கான்றதை நம்ம பார்க்கணும் கட்டாயம். நபி எதை சொல்லியிருக்கிறாங்க அதில் நின்று கொள்ளணும். மூமின்கள் நமக்கு முன்னால் இருந்த மூமின்கள் யாரு? சஹாபாக்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், சூரத் தௌபா நூறாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான்.
அன்சார் முஹாஜிர்கள் மக்காவாசிகளும் அன்சாரிகளான மதீனத்து சஹாபாக்களும் என்ன செய்தார்கள்? இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்கள் முந்தி விட்டார்கள். அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அல்லாஹுவை அவர்களும் பொருந்தி கொண்டார்கள். எனவே அல்லாஹ் அவர்களுக்கு சதாவும் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கத்தை அவர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அப்ப சஹாபாக்கள் சொர்க்கம் போறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். எதனால போறாங்க? அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அல்லாஹ்வோட கட்டளைகளை அவங்களும் பொருந்தி கொண்டு இந்த உலகத்தை நடைமுறைப்படுத்தினாங்க. அதனால் அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தயார்படுத்தியிருப்பா சொல்றான். அதனால் நாமும் என்ன செய்யணும் சகோதரிகளை? மார்க்கத்தை முறையாக படித்து அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னால் அதை நம்ம பொருந்திக் கொள்ளணும். இதுதான் பொருத்தமான வாழ்க்கை. அல்லாஹ்வோட தூதர் ஒன்றை நமக்கு காட்டி தந்திருக்காருங்கன்னா அதை நம்ம பொருந்திக் கொள்ளணும். நம்ம அறிவை முற்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னோன்றதை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு நாமளும் அந்த வாழ்க்கையை பொருந்திக் கொள்வோமாக இருந்தால், அவங்க வழியிலேயே நாங்கள் போவோமாக இருந்தால் நமக்கும் சொர்க்கம் கிடைக்கும். அவங்க வழிக்கு மாற்றம் செய்வோமாக இருந்தால் போகிற வழியில் விட்டெல்லாம் நரகத்துக்கு சேர்த்துருவான்னு சொல்கிறான். எனவே இந்த குறிப்புகளோட என்ன.